DISCLAIMER: இந்த வீடியோவில் பகிரப்படும் அனைத்து தகவல்களும் கல்வி நோக்கத்திற்காகவும் மற்றும் விழிப்புணர்வு நோக்கத்திற்காகவும் பகிரப்படுவது மட்டுமே. Awareness purpose, knowledge purpose, education purpose only. இதில் கூறப்படும் அப்ளிகேஷன், ஃபைனான்ஸ் நிறுவனம் மற்றும் வங்கிகள் எதனுடனும் நம்முடைய சேனலுக்கும் எந்தவித நேரடி தொடர்பும் கிடையாது. Play Store-ல் அவர்கள் கொடுத்திருக்கும் தகவல், அவர்கள் அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் பகிர்ந்திருக்கும் தகவல்கள் மற்றும் பயனாளர்கள் கொடுத்திருக்கும் ரிவ்யூக்களை அடிப்படையாக கொண்டுதான் இந்த வீடியோ உருவாக்கப்பட்டுள்ளது. எந்த ஒரு லோனையும் எடுப்பதற்கு முன் தயவு செய்து உங்களுடைய நிதி நிலைமையையும் அந்த நிறுவனத்தின் நம்பகத்தன்மையையும் நீங்களே சரிபார்த்துக் கொள்வதுதான் சிறந்தது. தான் பரிந்துரைக்கப்படுகிறது.
வணக்கம் நண்பர்களே, welcome to LoanAppTamil. நான் உங்கள் விஸ்வநாதன். இந்த மூணு அப்ளிகேஷன்ல ரொம்ப கவனமா இருங்க. இது ஒரு ரிவ்யூக்காக இந்த ஒரு வீடியோ. அதே போல இந்த மூணு அப்ளிகேஷன், இது போன்ற அப்ளிகேஷன்ல நீங்க மாட்டிக்கிட்டு இருக்கீங்கன்னா அந்த அப்ளிகேஷனை பத்தி எப்படி பிளே ஸ்டோர்ல வந்துட்டு ஒரு ரிப்போர்ட் கொடுக்கறது, கம்ப்ளைண்ட் கொடுக்கறது அப்படின்றதையும் இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க, ரொம்ப முக்கியமானதுங்க. அதனால வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. வீடியோ பார்த்துட்டு இந்த வீடியோவை கண்டிப்பா நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி கொடுங்க. Because இது ஒரு ஃபினான்ஷியல் அவேர்னஸ் வீடியோ. ஸோ கண்டிப்பா இது மற்றவங்களுக்கு தெரிஞ்சே ஆகணும். முடிஞ்ச அளவுக்கு உங்களால் எவ்வளோ பேருக்கு முடியுமோ அவ்வளோ பேருக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி கொடுங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம். நான் லைவா ஒரு சில அப்ளிகேஷனை தேடி பார்க்கும்பொழுது அதுல நிறைய அப்ளிகேஷன் அப்படின்றது எனக்கு முன்னாடி வந்து நிற்கிது. அதுலேயும் குறிப்பா இந்த அப்ளிகேஷன் ஆல்ரெடி தூக்கிட்டாங்க. ஆனா இருந்தாலும் இது இப்பவும் பிளே ஸ்டோருக்குள்ள இருக்கு. அந்த அப்ளிகேஷன் யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா குயிக் ஃபண்ட் அப்படின்ற ஒரு அப்ளிகேஷன். ஸோ இந்த அப்ளிகேஷன் எனக்கு தெரிஞ்சு எப்பவே தூக்கிட்டாங்க. ஒருவேளை ரீலான்ச்சிங் பண்ணியிருக்காங்களா அப்படின்றது தெரியல, அப்படிதான் நினைக்கிறேன். ஏன்னா அதனால தான் பிளே ஸ்டோருக்குள்ள அப்படின்றது இப்போ வரைக்கும் இது இருந்துகிட்டே இருக்குது. ஸோ இங்கே பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். நான் எப்படிடா இந்த அப்ளிகேஷன் எப்பவே தூக்கிட்டாங்களே அப்படின்னு வந்து குழம்பிட்டு கிடக்கிறேன் நான். அதுக்கப்புறமேட்டுக்கு தான் தெரிய வருது இவங்க இந்த வேலையெல்லாம் பண்ணி ரீலான்ச் எல்லாம் பண்ணி உள்ள வராங்க அப்படின்றது. ஸோ எப்பவுமே சரி, ஒரு லோன் எடுக்கும் பொழுது நம்ம ரொம்ப கவனமா இருக்கணுங்க. அதுலயும் இதெல்லாம் என்ன பண்றாங்க தெரியுமா, நமக்கு வந்துட்டு இதுல காமிக்கிறாங்க, சஜஷன்ல வராங்களாம். இங்க பாருங்க, தெரியுதுங்களா? இந்த அப்ளிகேஷன் எப்பயே எடுத்துட்டாங்க. இது பிளே ஸ்டோர்ல இன்னும் வந்துட்டு சுத்திட்டு இருக்குது. இந்த அப்ளிகேஷன்ல கவனமா இருங்க. பொதுவாக ஒரு அப்ளிகேஷனை லோன் எடுக்கணும்னா அந்த அப்ளிகேஷன் நல்லவங்களா கெட்டவங்களான்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு நான் ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோ போய் பாருங்க. ஸோ கீழே வந்துட்டு லிங்க் கொடுத்துருக்கேன். அடுத்தது இதுல அப்படின்றது பார்த்தீங்கன்னா பௌரம் லோன் ஃபிளக்ஸ் அப்படின்றது. இதெல்லாம் வந்து இதை பத்தி நம்ம நிறைய வீடியோ போட்டுட்டாங்க. இந்த ஆப் இன்னும் வந்துட்டு அவைலபிளா இருக்கு பாருங்க. 4.1 ஸ்டார், 12,000 பேருக்கு மேல ரிவ்யூ. கிட்டத்தட்ட இதுல டவுன்லோடு 5 லட்சம் பேருக்கு மேல பண்ணியிருக்கிறாங்க. இங்க பாருங்க, எப்படி இத்தனை பேர்லாம் இதை பண்றாங்க அப்படின்றது எனக்கு சுத்தமா இப்போ வரைக்கும் எனக்கு தெரியல. ஸோ இதுல போயிட்டு ஜஸ்ட் இங்க பாருங்க, இங்க கிரிட்டிக்கல் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த கிரிட்டிக்கல் ஆப்ஷனை கொடுத்தாலே போதும். ஸோ இந்த இடத்துல கிரிட்டிக்கல்னு ஒரு ஆப்ஷன் இருக்குங்களா, இந்த கிரிட்டிக்கல் ஆப்ஷனை இப்படி ஜஸ்ட் கிளிக் பண்ணிங்கனாலே அதில் இருக்கிற டீட்டெயில் அப்படின்றது வந்துடும். ஸோ என்ன மோஸ்ட்லி என்ன இருக்குது இந்த பாருங்க, 7 நாள் அப்ளிகேஷன். இதில் வேற இவங்களுடைய தரப்புலேருந்து ரிப்ளைலாம் வேற கொடுக்குறாங்க, பதில் சொல்கிறாங்க, இல்லை அப்படி இல்லை இப்படி இல்லை அந்த மாதிரி வந்துட்டு இதில் ரிப்ளை வேற கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. 6 டேஸில் வந்துட்டு ஸ்ட்ராங்லி ரெக்கமெண்டட் அவாய்டட் இந்த this application அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள் அப்படின்றது வந்துருக்கு. சரி, ஓகே. இப்போ அடுத்தது அப்படின்றது வேற என்ன அப்ளிகேஷன் அப்படின்றத பார்த்துடலாம்.
தோண்ட தோண்ட கிடைச்சிட்டு இருக்கு. அதனால தான் நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்கள் வந்துட்டு ஒவ்வொரு அப்ளிகேஷனும் எடுத்து எடுத்து அனுப்பிக்கிட்டே இருக்கிறாங்க. நான் வந்துட்டு யோசிப்பேன், ஒருவேளை இதே வந்துட்டு வேலையை பண்ணிட்டு இருக்காங்களா அப்படின்லாம் யோசிச்சிருக்கிறேன். ஸோ அதுக்கப்புறமேட்டு தான் தெரிய வருது, இது நார்மலாகவே வருது. லோன் ரிலேட்டடாக நம்ம சர்ச் பண்ணும்பொழுது இது நார்மலாகவே எக்கச்சக்கமான ஆட் அப்படின்றது இந்த மாதிரி வருது, முன்னாடி ஃப்ரண்ட்ல கொண்டு வந்து காமிக்குது அப்படின்றத வந்துட்டு. அடுத்தது இப்போ தான் எடுத்தேன் ஒரு அப்ளிகேஷன், ஸ்மார்ட் ருபியா. ஆல்ரெடி நம்ம அதை பற்றி பேசிட்டோம். ஸோ மீண்டும் மீண்டும் அதே இருக்க வேணாம். ஸ்மார்ட் ருபியா அதுவும் இருக்குது, அதையும் யாரும் ரிப்போர்ட் பண்ணுறாங்களா என்னன்னு தெரியல. அடுத்தது இந்த லோன் ரிப்பிள் அப்படின்றது. ஸோ இந்த அப்ளிகேஷன் லோன் ரிப்பிள், இதுலேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபர்ஸ்ட் 4.8 ஸ்டார் இருந்து இப்போ 3.9 ஸ்டார் அப்படின்றதுல வந்துருச்சு ரேட்டிங்கு. 1 மில்லியன் டவுன்லோட் போயிட்டு இருக்குது. இதெல்லாம் எப்படி இருக்கும் அதெல்லாம் கேட்கும் பொழுது 1 மில்லியன் டவுன்லோட் அப்படின்றது இதுக்கு போயிருக்குது. நம்ம போடுற இந்த அப்ளிகேஷனை பற்றி போடுற நம்ம போடுற வீடியோ 1 மில்லியன் போக மாட்டேங்குது. அப்படியே கிரிட்டிக்கல் அப்படின்றத ஃபில்டர் பண்ணி பார்க்கும்போது அதில் அழகாக தெள்ள தெளிவாக இதுலேயும் ரிப்ளை அப்படின்றது கொடுக்குறாங்க. இதில் யார் ரிப்ளை கொடுக்குறாங்கன்னா பௌரம் ட்ரேடிங் பிரைவேட் லிமிடெட் அப்படின்றவங்க வந்துட்டு ரிப்ளை அப்படின்றது கொடுக்குறாங்க. பௌரம் ஆல்ரெடி ஒரு ஆப் முன்னாடி பார்த்தோம் பார்த்தீங்கன்னா அந்த ஆப்ல இருந்து இந்த ஆப் ரிப்ளை. அப்போ எல்லாருமே ஒரே ஆளுங்க தான் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ அதில் அதிகமாக என்ன மாதிரி வந்திருக்கு, fraud, experience, don't install. So அதுக்கப்புறம் வந்துட்டு எனக்கு ரொம்ப தொல்லை பண்ணுறாங்க, 7 நாள் தான் வந்துட்டு டைம் தராங்க, 7 நாளில் கால் பேமெண்ட் பண்ண சொல்கிறாங்க, கம்மியான அமௌண்ட் தான் சென்ட் பண்ணுறாங்க, 625 ரூபா சென்ட் பண்ணிவிட்டு 7 நாளில் திரும்ப பேமெண்ட் பண்ண சொல்கிறாங்க அப்படின்றது, 40% வட்டி, இந்த மாதிரிலாம் வந்துட்டு ஸோ இந்த கிரிட்டிக்கல் அப்படின்றதுல போட்டிருக்காங்க. ஸோ உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். சரி, ஓகே. இப்போ இந்த மாதிரி அப்ளிகேஷன்லாம் இருக்குது. இதில் நான் லோன் எடுத்துட்டேன். இப்போ நான் வந்துட்டு இந்த அப்ளிகேஷனை பற்றி ப்ளே ஸ்டோரில் ரிப்போர்ட் பண்ணணும். இதை நான் எப்படி ரிப்போர்ட் பண்ணுறது அப்படின்ற ஒரு கேள்வி நம்மள எல்லாருக்குமே இருக்கும். ரிப்போர்ட் அப்படின்றத விட நீங்கள் வந்துட்டு இந்த அப்ளிகேஷனை பற்றி நீங்கள் ரிவ்யூ அப்படின்றத கொடுங்க, அதுதான் மெயின். ஸோ ரிவ்யூ அப்படின்றது நீங்கள் அப்ளிகேஷனை ஜஸ்ட் இன்ஸ்டால் பண்ணிட்டாலே போதுங்க. ஜஸ்ட் நீங்கள் இன்ஸ்டால் பண்ணிட்டீங்கனாலே இந்த இடத்துல நான் இப்போ உங்களுக்கு காட்டுறேன் இருங்க. நான் மணிவியூ அப்படின்ற ஒரு அப்ளிகேஷனில் வந்துட்டு கண்டமேனிக்கு வந்துட்டு டென்ஷன் ஆகி ஒரு தடவை இது கொடுத்துருந்தேன். நான் ரிவ்யூ கொடுக்கும்பொழுது திட்டி கொடுத்துருந்தேன், டேப்ல இருக்கும், அதை நான் சொல்கிறேன் நான். ஸோ அதில் வந்துட்டு லோன் தரல அப்படின்னு உடனே திட்டி நான் கொடுத்துருந்தேன். அதுக்கு அவங்க எனக்கு ரிப்ளை கூட கொடுத்துருப்பாங்க, ரொம்ப வருஷம் முன்னாடி கொடுத்துருந்தேன் நான் அது. இருங்க, ஓகே, மணி வியூ எங்கே இருக்குது? ஐயோ, அந்த டேப்ல இருக்கு போல. சார் அதில் இருக்கும், சைடில் ஸ்க்ரீன்ஷாட் கொடுக்குறேன். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, இந்த இடத்துல இருக்குல்ல, இங்கே பாருங்கள், இந்த இடத்துல ரேட்டிங் இருக்குல்ல, அதில் நீங்கள் ஒரு ஸ்டாரை கிளிக் பண்ணிவிட்டு ஸோ இதில் வந்துட்டு கேட்டிருக்காங்க பாருங்கள், இதில் என்ன சொல்லியிருக்கிறாங்க, இது வந்து டிஸ்கிரிப்ஷனில் வந்து நீங்கள் கொடுக்கலாம், your experience அப்படின்றத கொடுத்துட்டு இதை எப்படி நீங்கள் வந்துட்டு இதில் லைக் பண்ணுறீங்க அப்படின்றத வந்துட்டு டீட்டெயில் எல்லாமே கொடுக்கணும். ஸோ இதில் வந்து கேட்டிருக்காங்க, this application make you happy அப்படின்ற ஹாப்பி கொடுக்குறாங்க அப்படின்றது கேட்டிருக்காங்க. லுக்கிங் குட் விஷுவல் அப்படின்றது கேட்டிருக்காங்க. அண்ட் அதே போல் வந்து டிஃபிகல்ட் டு யூஸிங்கா அப்படின்றத வந்து கேட்டிருக்காங்க. இதெல்லாம் நீங்கள் வந்து ஒன்று ஒன்றா இப்படி தள்ளி தள்ளி கொடுக்கலாம். இப்படி தான் நீங்கள் அப்ளிகேஷனை பற்றி ரிவ்யூ அப்படின்றது கொடுக்கணும். சிங்கிள் ஸ்டாரை செலக்ட் பண்ணிட்டு சிங்கிள் ஸ்டார் கொடுத்து தாங்க ஆகணும். சிங்கிள் ஸ்டாரை செலக்ட் பண்ணிட்டு இந்த இடத்துல உங்களுடைய என்ன எக்ஸ்பீரியன்ஸோ, 7 நாள் அப்ளிகேஷன் தப்பான புகைப்படம் அனுப்புகிறாங்க அப்படின்ற மாதிரி எல்லாத்தையுமே நீங்கள் இதில் போட்டுருங்க. ஏன்னா இந்த இடத்துல நீங்கள் வந்து எல்லாத்தையுமே டைப் பண்ணணும். தப்பான புகைப்படங்கள் அனுப்புகிறாங்க அப்படின்றதெல்லாம் டைப் பண்ணால் மட்டும்தான் இங்கே வந்துட்டு ப்ளே ஸ்டோர் அப்படின்றது இதை பார்ப்பாங்க. நீங்கள் வட்டி அதிகம் 7 நாள் அப்படின்ற மாதிரிலாம் போட்டிங்கன்னா பெருசாக அதை பற்றி வந்துட்டு ஓகே வட்டி அதிகம்னா இப்போ ஆப்வியஸாக எல்லாம் ஒரு சில அப்ளிகேஷன் வட்டி அதிகமாக வாங்குறாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி 10ஓட 1 11, அத்தோட இது ஒன்று அப்படின்ற மாதிரி கொண்டு போயிடுவாங்க. அந்த மாதிரி பண்ணாதீங்க. ஸோ இதில் என்ன நடந்ததோ, உங்களுக்கு என்ன அசம்பாவிதம் நடந்ததோ அது எல்லாத்தையுமே சொல்லி போடுங்க. ஒரு அப்ளிகேஷனில் லோன் எடுக்கிறதுக்கு முன்னாடி புது அப்ளிகேஷனாக இருந்ததுன்னா உடனே அது அபவுட் ஆப்ஷனில் போய் பாருங்க. புது அப்ளிகேஷன் தெரிஞ்சதுன்னா single star reviews, 5 star reviews பாருங்க. அது வந்து ஓகே இது நல்ல அப்ளிகேஷன் அப்படின்னு தெரிஞ்சிருச்சுன்னா நீங்கள் உடனே வந்துட்டு அந்த இதில் டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷனு, பாலிசி, இதனுடைய இன்ட்ரெஸ்ட் எவ்வளோ, ஸோ எப்படி ரீபேமெண்ட், இந்த மாதிரி terms and condition policy detail எல்லாமே பார்த்துருங்க. இது ரெஜிஸ்டர்ட் அப்ளிகேஷன் கன்ஃபார்ம் ஆனால் மட்டும் நீங்கள் வந்துட்டு அந்த ஒரு பேரை எடுத்து நீங்கள் ஆர்பிஐயோட வந்து சைட்டில் போட்டு செக் பண்ணி பாருங்க. கண்டிப்பாக இது ரெஜிஸ்டர்னா அந்த பேர் அப்படின்றது அங்கே இருக்கும் அப்படின்றது. இல்லை ஒருவேளை அதெல்லாம் எதுவுமே கிடையாதுங்க, எந்த டீட்டெயிலுமே இதில் இல்லை அப்படின்னா ரொம்ப சிம்பிள். இந்த அப்ளிகேஷனை உடனடியாக நீங்கள் இன்ஸ்டால் பண்ணியிருந்தீங்கன்னா அன்இன்ஸ்டால் பண்ணி விட்டுருங்க. அண்ட் அதே போல் இந்த மாதிரி அப்ளிகேஷன் அப்படின்றதால நீங்கள் கிரிட்டிக்கல் ஆப்ஷனை சூஸ் பண்ணி போறீங்க அப்படின்ற பட்சத்தில் அதுலேயே இவங்க யார் என்னன்றது தரவரிசைப்படுத்திடுவாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடிய அப்ளிகேஷன் 7 நாள்னு யார் சொல்லிட்டாலும் அதுக்குள்ள வந்துட்டு போகாதீங்க அப்படின்றது தான் என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். எந்த லோன், எந்த ஃபைனான்ஸ், எந்த முடிவு எடுக்கிறதா இருந்தாலும் சரி, உங்களுடைய சுய விருப்பத்தில் தான் நீங்கள் முடிவு அப்படின்றது எடுக்கணும். லோன் எடுக்கிறதா இருந்தாலும் சரி, அவங்க சொல்கிறாங்க, அந்த டிவி சேனலில் சொல்கிறாங்க, இந்த சேனல் சொல்கிறாங்க, அதெல்லாம் எதுவுமே கேட்காதீங்க. ஈவன் நான் சொன்ன கூட கேட்காதீங்க. நீங்கள் போய் ஒரு முறை வெரிஃபிகேஷன் அப்படின்றத பண்ணுங்க. Because இது ஒரு நாலேஜ்க்காக மட்டும்தான் இந்த ஒரு வீடியோ. இந்த நாலேஜை நீங்கள் எடுத்துக்கிட்டு இதை இம்ப்ளிமெண்ட் பண்ணும்போது செபி ரிஜிஸ்டர்ட் அப்புறம் ஃபினான்ஷியல் ரிஜிஸ்டர்ட் இவங்க மூலயமா இம்ப்ளிமெண்ட் பண்ணுறது தான் சிறந்த வழியும் கூட. அதுக்காக தான் நான் இந்த ரெஸ்பான்சிபிலிட்டி வேணுன்றதுக்காக தான் இன்ட்ரோலையும் அவுட்ரோலையும் நான் தெளிவாக கொடுத்துருக்கிறேன் DISCLAIMER அப்படின்றது. ஓகே கைஸ், நம்ம நாளைக்கு இது போல வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வேற ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் விஸ்வநாதன். பாய்.
வீடியோவில் பகிரப்படும் தகவல்கள் அனைத்தும் பொதுவாக கிடைக்கக்கூடியவை. பிளே ஸ்டோர் மற்றும் நிதி நிறுவனத்தின் அதிகாரப்பூர்வ இணையதளங்களிலிருந்து பெறப்பட்டவை. எந்த ஒரு லோன் எடுத்தாலும் அது உங்கள் சொந்த முடிவில் தான் எடுக்க வேண்டும். எந்த நிதி நிறுவனத்தையும் நாங்கள் பரிந்துரைக்கப்படவில்லை. மோசடி அப்ளிகேஷனிலிருந்து தப்பிக்க விழிப்புணர்வோடு இருங்கள்.